தாயே அம்மா தாயே ஏம முத்து போல பல்லழகி அம்மா பல்லாலை அம்மா பல்லாலை எனக்கு முன்னாடியே அதிகாரியா சாமி அதிகாரியா அம்மா அதிகாரியா ஏம அள்ளி நல்ல நீ தலைமுழுகி தாய தலைமுழுகி மாறி தலைமுழுகி அம்மா தலைமுழுகி எந்த அழகை கொண்ட தட்டி விட்டு சாமி தட்டி விட்டு அம்மா தட்டி விட்டு நீ இறைச்சி நல்ல தலைமொழிகி அம்மா தலைமொழிகி சாமி தலைமொழிகி தாய இருசடையி பின்னி விட்டு அம்மா பின்னி விட்டு தாய பின்னி விட்டு உனக்கு பின்னு சட மின்ன ஓட்டு மின்ன ஓட்டு தாய மின்ன ஓட்டு அம்மா மின்ன ஓட்டு எனக்கு பிறப்பு விட்டு வர சுணக்கம் என்ன தாய சுணக்கம் என்ன எவன் அள்ளி நல்ல நீ தலை முடிஞ்சு தாய தலை முடிஞ்சு எங்க மாதிரி அழகி கொண்ட தட்டி விட்டு தாய தட்டி விட்டு அம்மா தட்டி விட்டு உனக்கு தூக்கி வச்சு சாமி கால்களுக்கு எங்க மாதிரி தாய்க்கு துட்டி பூ நான் சிலடையிட்டு தாய சிலடையிட்டு ஏமா எடுத்து வச்சு காலுக்குத்தான் தாயி காலுக்குத்தான் உனக்கு இளைய முகு நான் குறிச்சி வச்சேன் சாமி குறிச்சி வச்சேன். ஏமா மஞ்ச நல்ல நீ முகத்தழகி சாமி முகத்தழகி எந்த மாதிரி கொழுந்து வாசக்காரி அம்மா வாசக்காரி தாய வாசக்காரி எந்த ஆளு நல்ல உனக்கு அழகு மூடி சாமி அழகு மூடி நீ அதிகாரம்மா அம்மா வந்தவள சாமி வந்தவளே ஏமா அஞ்சு சட உனக்கு கொஞ்சி வர தாய கொஞ்சி வர அம்மா அழகு சட நீ மேல் பூரல தாய மேல் பூரல் அம்மா மேல் பூரல நீ குண்டு முத்து அம்மா கண்டாங்கி தாயை கண்டாங்கி அம்மா குறுக்கிலையும் உனக்கு சித்தாடையா தாய சித்தாடை அம்மா சித்தாடையா ஏன் சித்தாடை அங்க காரி இல்ல நீ காரி அம்மா காரி இல்ல மாறி சின்ன பொண்ணு நீ உருவம் அம்மா தாய உருவம் அம்மா உருவம் போ நீ முத்து போல எங்க பல்லாழகி தாய பல்லாழகி எனக்கு முகம் ஜலிக்காம ஓடி வர சாமி ஓடி வ அம்மா ஓடி வருவான் ஏமா நீ வர தாய காணாமலும் அம்மா காணாமலும் நான் நின்று நல்ல சாமி தவக்கிறேனே அம்மா தவக்கிறேன் தாய தவக்கிறேனே. நார சொல்லி தனளப்பேன் மதனளப்பேன் அம்மா தனளப்பேன். என் அழகு மூடி காரி காணாமம்மா சாமி காணாமம்மா அம்மா காணாமம்மோ. நீ வட்டார தாய குலத்தை விட்டு குலத்தை விட்டு எனக்கு வந்து ரங்கசாமி சுனக்கம் சுனக்கம் என்ன தாய சுனக்கம் அம்மா சுனக்கம் ஓட்டு நல்ல தாய சாவடிய அம்மா சாவடிய. நீ ஓடி வர அங்க சுனக்கம் என்ன அம்மா சுனக்கம் என்ன. எந்த தங்கி இருந்த இடத்தை விட்டு தாய இடத்தை விட்டு எங்க மாறி நீ தாமதித்த சாமி ஒட்ட விட்டு சாமி ஓடு விட்டு உனக்கு கிளமேறு ரோடு இருக்க ரோடு இருக்க அம்மா ரோடு இருக்க. என் கிளம்பி வரும் உனக்கு பொழுது இருக்க சாமி பொழுது இருக்க அம்மா பொழுது இருக்க. நீ அழகான சாமி அதிகாரிய தாய அதிகாரி அம்மா அதிகாரியே. தச்சி மேய்ச்சி நீ செல்ல புள்ள தாய செல்ல புள்ள இந்த சித்தூடுக்கு அழகு காரி நீ அழகு காரி அம்மா அழகு காரி. ஆத்த தூக்கி வீடு தாய உன் துளத்த துளத்த எனக்கு சுத்தி நல்ல அம்மா ஓடி வாவே தாய ஓடி வாவே அம்மா ஓடி வாவே. நீ உடலாத்த அம்மா ஆட்டக்காரி நீ ஆட்டக்காரி.
என்ன ஊரு? இதுதான் வளையப்பட்டி.
கை நசுக்கி தம்பிய அப்படி உட்காந்து தள்ளும்போது அவன் கை நசுமா இருந்துச்சு.
சோறு சாப்பிட்றியா? ம், வளர்த்துக்கு ம் ம் இங்கே பாரு, அந்த அந்த மாலை எடுத்துகிட்டு போகிறது இருக்கு, அதில் போனீங்கன்னா வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
சரி, நடக்க நடந்து வரணும், சந்தோஷம்.
பரவாயில்ல. என்னது எலக்ட்ரிஷியன் தான் வேலை முடிஞ்சிச்சு.
ம் ம் ம்.
எலக்ட்ரிஷியன் இன்ன வரைக்கும் கரெக்டாக